Thaiveedu, ஜூன் மாதம். சிறுகதை. எழுதியவர் அகரன், வாசிப்பவர் தானா கேசநந்தன். கதவு. இக்கதை போபோஸ் கிரகவாசிகளின் வார்த்தைகள் சிலவற்றை பிரயோகிப்பதை இட்டு நீல கிரகவாசிகள் பொறுத்து கொள்ள வேண்டும். நீங்கள் சிந்திப்பதற்கு நிறைய விடயங்கள் இருப்பதை அறிவேன். ஒவ்வொரு நொடியையும் உங்கள் பணத்திற்காக செலவழித்து வேகமாக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதை அடியேன் அறியாதவனல்ல. உங்கள் நேர காலத்தை கவனத்தில் கொண்டு அவற்றுக்கான தமிழ் பொருளை கீழே அறிந்திட முடியும். உணர்ச்சி வசப்பட்டு போபோஸ் கிரகம் வரை சென்ற மொழி தமிழ் என்று பெருமைப்பட்டு கூவிய குயில்களை அன்போடு முன்னால் வருமாறு பணிவுடன் கேட்கிறேன். அத்தனை பேருமா? சற்று காத்திருங்கள். இப்போது உங்கள் கபாலங்களை இந்த லேசர் கத்தியால் திறந்து உங்கள் பெருமதிமிக்க மூளைகளை வெளியேற்றி பாதுகாப்பாக பெட்டிகளில் இட்டுத் தருவேன். கதை முடியும் வரை கதவுகளை திறக்காதீர். இக்கதை முடிந்ததும் மீண்டும் தங்கள் மூளைகளை பொருத்தி விடலாம். நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும்.
ஓர் ஆயிரம் ஆண்டுகள் என்னோடு பயணப்பட்டு 3125ஆம் ஆண்டில் இருந்து போபோஸ் கிரக வாசிகளான உங்களை கால பயணத்தில் ஆக்கிக் கொள்ளவும் சிரிக்காதீர்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் வாளோடு தோன்றிய உங்களுக்கு இது ஒரு ஜுஜுபி வேலை.
பரவான் போபோஸின் பிரபஞ்ச வாகனம். வீடம் போபோஸ்வாசிகள் வாழும் மூடப்பட்ட பெருவீடு. கீடொங் கான்மென் எல்லோரும் எல்லோருக்குமாக. டி மின் ஆச்சரியம். பீர்டிஸ் நிச்சயம். நிவின்சோ அழகின் உச்சம். பரவான் தயாராகிவிட்டிருந்தது. அதற்குள் அவர்கள் இருவருக்குமான போதிய பொருட்கள் இருப்பதையும் சக்தி நிரம்பி முழுமை காட்டுவதையும் அதன் பெட்டியின் வெளிப்பாகம் வெளியிட்ட இருட்டு ஒளி காட்டிற்று. பரவான் நீலக்கோள் நோக்கி 6 தடவை சென்று வரக்கூடிய சக்தியாக அது இருக்கும். தீடன் தன் வாழ்வின் இறுதி பரவான் பயணம் இதுவாகத்தான் இருக்கும் என்று நினைத்தபடி மீடியின் கரங்களை பற்றி அழைத்துச் செல்ல நகர்ந்தார். அவர்கள் இரு கைகளையும் சூழ இருந்த போபோஸ்வாசிகளின் அந்த ஆண்டுக்கான அதிபர் போன் முன்னிலையில் நெற்றியின் மையத்தில் தொட்டு கோளின் நம்பிக்கை உறுதிச் சடங்கை செய்தனர். பின்னர் மூவரும் அவர்களின் எல்லா பற்களாலும் சிரித்து போபோஸின் எதிர்காலத்திற்காக என்றார்கள்.
எங்கள் மூதாதையரின் கிரகத்தில் சென்று வென்று வாருங்கள் என்று அதிபர் போன் போபோஸ் மொழியில் கூறி விடைபெற்றார். பரவானில் முதல் முதல் பறக்கும் பதட்டமும் விருப்பமும் மீடி உடலெங்கும் தெரிந்தது. தம் உடலெங்கும் மீண்டும் ஒரு முறை சரிபார்த்தனர். தீடன், இது எனது இறுதி பயணம், உனக்கு முதற் பயணம் என்று கூறிக்கொண்டே பொத்தானை தொட்டு பிரபஞ்ச பயணத்தின் கதவுகளை திறந்தார். அவர்களைத் தவிர அங்கு யாரும் இல்லை. எல்லோருக்கும் செய்திகள் சென்று சேர்ந்திருக்கும். பரவான் தன் பெட்டியில் இருந்து விடுவித்து சிவந்த கீற்றுக்களை சிதறவிட்டு வீடத்தின் ஏறுபடியில் தன் கதவுகளை பொருத்தியது. தைரியமாக இரு, எங்கள் மூதாதையர் நீல கிரகத்துக்கு செல்வதையிட்டு பெருமையாக இரு. முதல் பயணமே உனக்கு நல்ல அனுபவங்களை தரட்டும் என்றார். மீடி கீடோங் கான்மன் என்று போபோஸ் கிரக மொழியில் சொன்னாள். அவரும் பதிலுக்கு அதை சொன்னார். எல்லோரும் எல்லோருக்குமாக. வீடத்திலிருந்து பரவான் விலகி தன் இணைப்பை துண்டிக்கும் நேரத்தில் பரவானுக்குள் தம் இடங்களில் தம்மை பொருத்தி கொண்டு இருவருமே வீடத்தை திரும்பி பார்த்தனர். எங்கு செல்வதெனினும் வாழும் கிரகத்தை விட்டு பிரியும் ஏக்கம் அவர்களிடம் போபோஸ் காற்று மோதிய முகம் போல் மாறியிருந்தது. பரவான் 1000 தேனீக்களின் சத்தத்தில் ஆரம்பித்து 3 முறை சுற்றி தன் நிலைகளை உறுதி செய்தது. அதன் கட்டளைகள் சரியானதும் பரவான் இயந்திர மொழியில் பேசியது. தீடன் பொத்தானை அமர்த்தினார். பரவான் தீ கங்குள் போன்ற அலைகளை வீசி ஒளியை தாண்டிய வேகத்தில் நட்சத்திரம் வீழும் நொடிபோல் பிரபஞ்ச வெளியில் பறந்தது. சில நிமிடங்களிலேயே செவ்வாய் கிரகம் தெரிய ஆரம்பித்தது. அது சிவந்த கண் போல் நெருங்கி வந்தது. அதன் மேல் முனையில் இருந்து வந்த சமிக்ஞைக்கு தீடன் பதில் அனுப்பிவிட்டார். மீடி அங்குமிங்கும் அண்ட வெளியை பறவையொன்று தலையசைப்பது போல் பார்த்தபடி இருந்தாள். செவ்வாய் வட்ட ஈர்ப்பில் இருந்து விலகு மட்டும் பொறுத்திருக்குமாறு மீடியிடம் தீடன் வேண்டிக் கொண்டார். பரவானின் அதிர்வு காதில் வண்டு புகுந்தது போல் இருந்தது. சில மணி நேரங்களில் பறப்பு இலகுக்கு வந்தது. அவர்கள் பிரபஞ்ச வெளியில் தாம் சென்றடையவிருக்கும் மூதாதையரின் நீலக்கிரகத்தை நோக்கிய பதிவுகளை பரவானுக்கு அனுப்பிவிட்டு இருந்தார்கள்.
மீடிக்கு பரவசமாக இருந்தது. அதை அவளது முகம் வெளிச்சமிட்டு காட்டியது. தீடன் தன் 45வது வயதில் வாழும் போபோஸ் வாசி. அவர் வாழ்வதற்காக இன்னும் 5 ஆண்டுகள் மட்டுமே உண்டு. அதன் பின்பு தன் இடத்தை அவர் புதிய குழந்தைக்கு வழங்குவார். அவரின் உடல் போபோஸ் கல்லறையில் அடக்கமாகும். தீடன் தனக்காக ஒரு குழந்தையை இன்னமும் தெரிவு செய்யவில்லை. அதற்காக ஒரு பெண் முட்டை இன்னமும் கிடைக்கவில்லை. அவர் வாழ்நாளெல்லாம் ஆராய்ச்சியிலும் செவ்வாய்க்கும் மூதாதையர் கிராமத்துக்கும் பறப்பதிலும் காலம் செலவழித்து விட்டார். இன்னும் 5 போபோஸ் ஆண்டுகளில் தனக்கான பெண்ணையும் குழந்தையையும் அவர் அடையாளம் காணலாம். மீடி 20 வயதுக்காரி.
போபோஸின் இளம் விஞ்ஞான அழகி. மஞ்சளும் வெள்ளையும் நீலமும் கலந்த நிறம்.
அவளிடம் உள்ள பற்களும் உதடுகள் விரியும் போதெல்லாம் பூச்சாக்கில் கட்டிய வெண்முத்துக்கள் போல தெரியும். போவோஸில் வாழும் 3000 பேரிலேயே பற்களுக்கு பேர் போனவள் மீடி. மற்றவர்களின் பற்கள் சிறியன. காண்பவர்களெல்லாம் மூதாதையரின் பற்களை வைத்திருக்கிறாய் என்பார்கள். அதை அடிக்கடி கேட்டதாலோ என்னவோ மூதாதை கோளுக்கு பயணப்படுவதிலும் ஒட்சிசனை விரிவாக்குவதிலும் அவளுக்கு பொறுப்பு வந்திருந்தது. போபோஸின் மூத்த பறப்பாளர் தீடனுடனான முக்கியமான ஓர் திட்டப்பயணத்தில் மீடி இணைந்துள்ளாள். இவர்களின் பயணம் போபோஸின் எதிர்கால வாழ்விற்கு பெருமதி சேர்க்கக்கூடிய பயணம். நீலக்கிரகத்தில் அதன் 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் பாதுகாப்பாக அதன் உட்பகுதியில் புதைத்து வைக்கப்பட்ட விதைகளை கண்டுபிடிப்பதும் அவற்றை போபோஸிற்கு எடுத்து வந்து பயிரிட்டு ஒட்சிசனை பரவலாக்கி காலநிலையை மாற்றுவதும் அவர்களின் நோக்கம். நீலக்கிரகத்தின் மேல் முனையிலிருந்து 1309 கிலோமீட்டர் கீழே இஸ்வால்பாட் என்ற இடத்தில் அவை உண்டு. 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் அந்த நிலத்தை இஸ்கண்டினேவியா என்று மூதாதையர்கள் அழைத்தனர். தாம் அழிவோம் என்று தெரிந்தும் விதைகளை காக்கும் வங்கியை நிறுவிய மூதாதையரை நினைத்த போது மீடிக்கு உடல் ஒருமுறை நடுங்கி மீண்டது. அந்த இடத்துக்கு செல்வதால் தான் ஏதோ ஒரு வகையில் அவர்களின் இணைப்பை பெறுவதாக நினைத்து கொண்டாள். இப்போது நீலக்கிரகத்தில் எத்தனையாவது ஆண்டு நடக்கிறது தீடன் என்றாள் மீடி.
தீடன் ஒட்டியிருந்த உதடுகளை பிரிக்காது சிரித்தார். அதை எப்படி சொல்லுவது? நமது மூதாதையர்கள் அறிவோடும் அதற்கிணையான மூட நம்பிக்கைகளோடும் இருந்தார்கள்.
அவர்களது கணிப்பின்படி அங்கு 3125ஆம் ஆண்டு இப்போது நடைபெறுகிறது. அது கிரகத்தின் உண்மையான வயதல்ல. அவர்களிடம் பல மதங்கள் இருந்தன. அதில் ஒரு மதத்தின் ஸ்தாபகர் பிறந்த நாளை வைத்தே அவர்கள் தமது ஆண்டை வகுத்தார்கள். ஓ டீன்மின் தீடன், இப்படி அழகான கிரகம் ஏன் அழிந்தது? நான் ஏற்கனவே சொன்னதுதான். அவர்கள் நூதனமான அறிவுடனும் மோசமான மூட நம்பிக்கையோடும் இருந்தனர். அவர்கள் கிரகத்தை பங்கு போட ஆரம்பித்தனர். கட்டுப்பாடற்ற மனித பெருக்கம் 2000 கோடியை எட்டிய போது அவர்கள் தங்கள் தங்கள் பாதுகாப்புக்கென்று கொடிய ஆயுதங்களை உற்பத்தி செய்து வைத்திருந்தனர். கிரகத்தின் வெப்பம் அதிகரிக்கும்படி அவர்களது செயல்கள் இருந்தன. அக்கிரகத்தை உயிர்ப்போடு வைத்திருந்த காடுகளை அழித்து கற்களை கட்டி குவித்த போது அவர்களுக்கு உணவு பிரச்சனைகள் உருவாயின. நம்மை போலெல்லாம் அவர்கள் நிலத்தில் விளைந்த உணவுகளை உண்டனர். நமக்கு நீர் உணவு மட்டும் உள்ளது போல் அவர்கள் இருக்கவில்லை. விதம் விதமான உணவுகளை உண்டனர். அவர்களின் வாய்க்குள் 32 பற்கள் இருந்தன என்றால் பார்த்துக்கொள். கிரகத்தை பற்றிய சிந்தனையை குறைந்த அளவானவர்களே கொண்டிருந்தனர். அவர்களின் 2114ஆம் ஆண்டில் அங்கு பெரும் யுத்தம் ஏற்பட்டது.
எல்லோரும் கொடிய ஆயுதங்களை பயன்படுத்திய போது அங்கு வாழ்ந்தோரில் எஞ்சியவர்கள் சில லட்சங்கள் எஞ்சினார்கள். அதன் தாக்கத்தால் தாவரங்கள் அழிந்தன. பெருங்கடல் வெள்ளம் ஏற்பட்டு மீதியுள்ளோரும் அழிந்தனர். அங்குள்ள நீரும் மாற்றமடைந்து இன்று 80 பாகை வெப்பத்தில் கொதித்தபடி உள்ளது. அழகான பச்சையும் நீலவுமாக இருந்த கிரகம் வெப்பம் கொண்ட ஒட்சிசன் குறைந்த கோளாக மாறிவிட்டது. கடும் வெப்பத்தால் அங்குள்ள நீரும் பல ஆண்டுகளில் வற்றிவிடும். ஒரு காலத்தில் அது இப்போதுள்ள நிறத்தை இழந்து மஞ்சள் கோளாக தெரியும். ஓ டீன்மின் தீடன் அழகான கிரகத்தை தாம் அழிப்பது பற்றி அவர்கள் ஏன் சிந்திக்கவில்லை? நம்மை போல் கட்டுப்படுத்தப்பட்ட வாழ்வும் சீராக்கப்பட்ட மூளையும் அவர்களுக்கு இருக்கவில்லை. கிரகத்தை 300 நாடுகளாக பிரித்து வேலி போட்டு பூட்டியிட்டார்கள். அவர்கள் செய்ததில் உருப்படியானவை சிலதும் இருந்தன. இப்போது நாம் தேடிப்போகும் தானியங்களை பாதுகாத்ததும் 2098இல் செவ்வாயில் குடியேறியதும் அதனால்தான் சொன்னேன், அவர்கள் விவேகமாகவும் இருந்தார்கள், மோசமாகவும் இருந்தார்கள். நீங்கள் எத்தனை தடவைகள் சென்றிருந்தீர்கள்? இத்தோடு மூன்றாவது தடவை. நீலக்கிரகத்தின் கணக்குப்படி 20 நாட்களில் அதை அடைவோம். ஒவ்வொரு தடவை அதை நெருங்கும் போதும் எனக்கு பெரும் ஏமாற்றம் சூழ்ந்து என்னை போபோஸ் வழியில் மிதப்பது போல் இருக்கும். இப்படிப்பட்ட அழகான மரங்கள் நிறைந்த கிரகத்தை நாம் இழந்து விட்டோமே என்பது தான் அது. அங்கு எல்லாமே கிடைத்தன. கிரகம் எல்லாவற்றையும் கொடுத்தது. மனிதர்கள் அவற்றை உணரவில்லை. 5 கோடி ஆண்டுகள் வாழ்ந்திருக்கக்கூடிய கிரகத்தை சில 10 ஆண்டு வாழ ஆசைப்பட்டு அழித்துவிட்டனர் என்ற எண்ணம் பேரச்சத்தையும் அவர்களின் காட்டுமிராண்டித்தனத்தையும் என்னிடம் வீசிவிடும். இஸ்வால்பாட்டை நாம் கண்டடைவோமா? அங்கு இருப்பவை என்ன? பீர் these. ஏற்கனவே அதன் இடத்தை நாம் தீர்மானித்து விட்டோம். சென்றடைந்ததும் நாம் 1117ஆம் ஆண்டுகளுக்கு முன் அவர்கள் பூட்டிய கதவை திறந்து இப்போது நமக்கு தேவையானவற்றை எடுத்து பாதுகாப்பாய் திரும்ப வேண்டும். ஆனால் அந்த இடத்தில் புவி வெடிப்பு நிகழாமல் இருக்க வேண்டும். அது என்ன புவி வெடிப்பு? நீலக்கோளம் வினோதமானது. அதன் 7 தகடுகள் அசைந்தபடி இருக்கின்றன. அதனுள்ளே கிட்டத்தட்ட சூரியனுக்கு நிகரான வெப்பமுள்ள தீக்களி ஓடிக்கொண்டிருக்கிறது. அவ்வப்போது அத்தகடுகளின் நகர்விலோ மேலோட்டின் இடைவெளியாலோ அத்தீக்களி பெரு வெடிப்பாக வெளிவரும். அது நீலக்கிரகத்தை அதிரச் செய்யும். இஸ்வால்பாட்டில் அது நடந்திருந்தால் விதை வங்கி இருக்க வாய்ப்பில்லை. அப்படி ஏதும் நடக்காவிட்டால் அது அப்படியே இருக்கும். அதை வடிவமைத்தவர்கள் 120 மீட்டர் ஆழத்திலும் நிலத்தை குடைந்து -18 பாகை குளிரிலேயே கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகள் பாதுகாப்பாக இருக்கும்படி வைத்திருக்கிறார்கள்.
அந்த நல்லவர்கள் நமக்காகவே அதை செய்துள்ளனர். அவர்களை போபோஸ் எப்போதும் நினைவுக்க வேண்டும். பீர்டிஸ். தீடன், அவர்களுக்கு தம் நிலம் அழியும் என்று தெரிந்திருக்கிறதே. ஆம் மேரி, அவர்களுக்கு இருந்த பெரும் ஆபத்து முரண்பாடான மூளை. அவர்கள் அச்சப்பட்ட முதல் விடயம் சக மனிதர்கள்தான். அதனாலேயே மற்றவர்களிடமிருந்து அதிகாரத்தை பறிப்பதிலும் அழிப்பதிலும் அதனதன் அச்சத்திலும் ஆயுத உற்பத்தியிலேயே கவனமாக இருந்தனர். அவர்களிடம் 6000க்கு மேற்பட்ட மொழிகள் இருந்தன. அவர்கள் முரண்பாடுகளை தீர்த்து மனிதர் மனிதருக்கு எதிரி இல்லை என்ற அறிவாற்றல் அடைவை சென்றடையவே இல்லை. அதே நேரம் ஸ்வால்பார்டில் 4 மில்லியன் விதைகளை பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். உதாரணமாக அவர்கள் உண்ட அரிசி என்ற உணவில் 10,000 வகைகள் இருந்திருக்கின்றன. தீடன், நீங்கள் சொல்பவை ஆச்சரியமாக இருக்கின்றன. எப்போது எப்படி அவர்கள் போபோஸ் கிரகம் வந்தார்கள்? அவர்கள் போபோஸை நேரடியாக அடையவில்லை. முதலில் செவ்வாய்க்கு 2098 வந்தடைந்தார்கள். அங்கு அவர்களுக்கான வாழ்வு மிகவும் போராட்டமாக இருந்தது. செவ்வாயில் வந்திருந்தவர்களில் பலர் இறந்தனர். நீல கிரகத்துக்கு அதன் முக்கியத்துவத்தை அறிவித்தபடி இருந்தனர். ஆனால் தொடர்ந்து செவ்வாய்க்கான குடியேற்றம் நடந்தபடி இருந்தது. 2115 பூமியில் தொடர்பு முற்றிலுமாக அறுந்ததும் செவ்வாயில் குடியேறியவர்கள் படிப்படியாக நிலத்தில் ஏற்பட்ட யுத்தத்தையும் அழிவையும் அறிந்தனர். பின்பு எப்படியேனும் தற்காத்து அதன் இரு துருவங்களிலும் பாதுகாப்பான வாழ்வை அமைக்க நிலத்தின் கணக்குப்படி 100 ஆண்டுகள் தேவைப்பட்டன. செவ்வாயில் அதிகம் பேர் வாழ முடியாத நிலை. வட துருவத்தில் 5000 பேர், தென் துருவத்தில் 3000 பேர். அந்த அளவை இன்னும் அவர்கள் மீறவில்லை. செவ்வாயின் விதிகள் அதன்படி உருவாயிற்று. செவ்வாயிலிருந்து பூமியைப் போல் வேறு கோளை கண்டுபிடிக்க மேற்கொள்ளப்பட்ட முயற்சியில்தான் அதன் நிலவாகிய போபோஸின் கீழ்ப்பகுதியில் கருப்பு நீர் கண்டுபிடிக்கப்பட்டு நம் மூதாதையர் போபோஸின் 3 புள்ளிகளில் குடியேறினோம். இது நடந்தது இன்று 250 போபோஸ் ஆண்டுகள் கடந்துவிட்டன. நீலக்கிரகத்தை போன்ற கிரகத்தை நாம் ஒரு நாள் அடைவோம். தீடன் இவற்றை சொல்லிக் கொண்டிருந்த போதே பரவான் அசைந்து தள்ளாடியது. தீடனின் கழுத்தை கையால் கட்டிக்கொண்டாள் மேடி. மூதாதையர்களின் பல் மட்டுமல்ல, பயமும் உன்னிடம் மீதி இருக்கிறது. இது பிரபஞ்ச காற்றலை. பொறு மேடி, என்னை சற்று விடு. பரவானை நான் கட்டுப்பாட்டில் இயக்க வேண்டும். பரவானின் சத்தம் இருமலோடு இயங்கியது. அதன் வேகம் உச்சந்தொட்டு அடங்கியது. நாம் ஆபத்தை கடந்து விட்டோம் என்றார். நீல நிறத்தில் தெரிந்த சூரியன் மஞ்சள் நிறத்தில் தெரிய ஆரம்பித்தது. அது யாரோ இரட்டில் வெளிச்சம் பாய்ச்சுவது போல் சூரியன் பிரபஞ்சத்தில் கோடு போட்டிருந்தது. பார்க்கும் திசையெங்கும் நட்சத்திரங்கள் பிரபஞ்ச மின்மினிகள் போல மிதந்தன. மேடியின் கண்கள் பிரபஞ்சத்தில் உருண்டு நின்ற கோள்களின் பிரமிப்பால் மிதந்து கொண்டிருந்தன.
அவள் முகத்தில் ஆச்சரியமும் ஏக்கமும் இருந்தது. அவள் பின்னால் திரும்பிய போது பெரும் கோள் பல நிறத்தில் பின்னால் வருவது போலிருந்தது. தீடன், அதுதானா வியாழன் என்றாள். ஆம், சூரிய மண்டலத்தின் இராட்சதன். எவ்வளவு அழகு பார்த்தாயா ரிவின்சோ என்றார். நீலக்கிரகத்தின் பாதையில் பரவான் பறக்க ஆரம்பித்து அவர்கள் அருகருகே பொருத்தப்பட்டிருந்த உணவு நீரை எடுத்து உதடுகளில் வைத்தனர். அவர்கள் வழக்கப்படி இடது கரங்களால் பற்றி கொண்டு தொடுப்பானை இயக்கினர். இருவருக்கும் அளவான காற்று நீர் உணவாய் சென்றடைந்தது. நாம் தூங்கும் நேரம் என்று அதற்கான பொத்தானை தீடன் தொடுத்தார். இருக்கை படுக்கையாக தீடன் கண்கள் மூடின. மீரியால் தூங்க முடியவில்லை. பல கேள்விகளும் ஆச்சரியங்களும் மூதாதையர் கிரகத்தில் கால் வைக்கப் போகும் போது ஏற்பட போகும் உணர்வுகளும் அவளிடம் வந்து சென்றது. தீடனை பார்த்தாள். அவர் ஆழ்ந்த பிரபஞ்ச உறக்கத்தில் இருந்தார். போபோஸ் கிரகத்தின் மிக மூத்தவர் தீடன். அவர் இன்னும் 5 ஆண்டுகள் மட்டுமே வாழ முடியும். இதுவரை அவர் தனக்கான பெண்ணையோ தனக்குரிய பிரதி குழந்தையையோ உருவாக்கவில்லை என்றபோது அவர் தன் வாழ்நாளெல்லாம் கண்டடைதலிலும் ஆராய்ச்சியிலும் கழித்துவிட்டதை நினைத்து பார்த்தாள். அவருக்கான முட்டையை ஏன் நான் வழங்கக்கூடாது என்று மீறி நினைத்து கொண்டாள். நாம் தானியங்களுடன் வெற்றிகரமாக திரும்பும்போது இது பற்றி தீடனுடன் பேசுவோம் என்று நினைத்து கொண்டாள். வெளிச்சமும் இருட்டும் கலந்த பயணத்தின் இறுதி நாளில் அவர்கள் இருந்தனர். நீலக்கிரகத்தை பரவான் சுற்றியபடி இருந்தது. சரியான இடத்தை தீர்மானித்து தீடன் இயக்கிக் கொண்டிருந்தார். அது நகருகிற போது எந்தெந்த நாடுகளாக மூதாதையர் பிரிந்திருந்தனர், இறுதி பெரும்போரில் யார் முதலில் நாசகார ஆயுதத்தை பயன்படுத்தினர், பூமியெங்கும் அதிர்ந்த 200 குண்டுகள் வெடித்த பகுதிகள், வனங்கள் நிறைந்த இருந்தது, இன்று மணலாய் இருக்கும் பகுதிகள் என்று தீடன் கூறிக்கொண்டே வந்தார். 1000 ஆண்டுகளின் முன்னர் கடலின் எல்லை, இன்று அது மூழ்கடித்த பகுதிகள் என்று அவர் விவரித்த போது அவளது ஆச்சரியம் அதிகரித்தது. எப்படி கடல் பெருகியது? வெப்பம் அதிகரித்தது. அதிகரித்து அதன் துருவங்களில் கட்டிப்பட்டிருந்த பெரு வெண்கட்டிகள் எல்லாம் கரைந்து கடலாகின. இதனால்தான் நீலம் எங்கும் பரவியிருக்கிறது. நாம் தேடிச் செல்லும் ஸ்வால்பார்ட் கடற்கரை அருகே உள்ளது. 1000 ஆண்டுகளுக்கு முன் கடல் மீட்டருக்கு 100 மீட்டர் கீழே இருந்தது ஸ்வால்பார்ட். கடற்கரையில் இருந்து 30 மீட்டரில் அந்த தானிய வங்கியின் கதவுகள் இப்போது இருக்கிறது. அவற்றை திறந்து உள்ளே செல்வதே எமது வெற்றி. தீடன் மீண்டும் இங்கே வாழ முடியாதா? கடல் நீர் 80 பாகை வெப்பத்தில் இருக்கிறது. எங்கும் ரேடியேஷன் இருக்கிறது. இவை அடங்க 50,000 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும்.
அப்போ நாம் வேறு கிரகத்தை எப்போது அடைவது? மீடி, மூதாதையர் அன்று செவ்வாயை அடைய 7 மாதங்கள் பயணப்பட்டிருக்க வேண்டியிருந்தது. இன்று 20 நாட்களில் நாம் வந்தடைகிறோம். இது நமது வளர்ச்சி. இந்த வேகத்தை நாம் அதிகரித்து வேறு கிரகத்தை அடைய வேண்டும். நம் ஆராய்ச்சியில் அப்படி 3 கோள்களை கண்டிருக்கிறோம். அவற்றை ஒரு நாள் போபோஸ் வாசிகள் அடைவார்கள். தீடன், உங்களை போன்றவர்கள் 50 ஆண்டுகளை விட அதிகமாக வாழ ஏன் போபோஸ் அனுமதிக்கவில்லை? இல்லை மீடி, அது தவறு. போபோஸில் 3000 பேர் மட்டுமே வாழ முடியும். என் பிரதி பாதுகாக்கப்படும். நான் ஏன் 50 வயதில் வேறு உயிருக்கு வழிவிட வேண்டும்? இதோ என் பாதையில் நீ பயணப்படுவாய். ஒரு நாள் புதிய கிரகம் கண்டுபிடிக்கப்பட்டால் அங்கு மீண்டும் நான் உருவாகலாம். சில வேளை எம் போபோஸ் கூட ஒரு நாள் கைவிடப்படலாம். நிலத்தில் இருந்து 100 மீட்டர் உயரத்தில் பரவான் சென்றது. கீழே நிலம் மேடு பள்ளமாய் காட்சிகள் வெளியாய் தெரிந்தது. இதோ நோர்வே என்று அழைக்கப்பட்ட இடத்தை நெருங்குகிறோம் என்றார் தீடன். அங்குதானே இஸ்வால்பார்ட் தானிய வங்கி இருக்கிறது? ஈடன். தீடன் அதன் இடத்தை லேசரால் குறித்து பரவானை நகர்த்தினார். அப்போது சூரியன் சிவந்த நிறத்தில் அதன் கடலுக்குள் மிதந்தது. அது என்ன தீடன் என்றாள். அது நீலக்கிரகத்தை சுற்றி வரும் நிலவு. செவ்வாய்க்கு போபோஸ் போல் போபோஸை விட பெரியது என்றார். ஆம், அழகான கிரகங்கள் என்றபடி அவர்களின் இலக்கை நெருங்கி பரவானை தரையிறக்கும் இடத்தை தெரிவு செய்தனர். அவர்கள் உடலை பாதுகாப்பு உடைகளால் உறுதி செய்தபடி பரவானை விட்டு வெளியேற தயாரானார்கள். குறித்த இடத்தின் தரையை பரவான் தெரிவு செய்து தன் தரிப்பிடத்தில் இணைத்தது. தேவையான கருவிகளை இணைத்தபடி மேடி, இங்கு ஈர்ப்பு அதிகம், கால்களை இழுத்து நடக்க வேண்டும் என்றபடி தீடன் பரவான் கதவுகளை திறந்து கீழே இறங்கினார். மீடி பிரமிப்போடு கால்களை வைத்தாள். அவளது கால்களை யாரோ இழுப்பது போல் இருந்தது. புன்னகைத்தபடி ஓடி பார்த்தாள். அதிக தூரம் போய்விடாதே என்று தீடன் அழைத்தார். 100 மீட்டர் தூரத்தில் உள்ள இஸ்வால்பார்ட் தானிய வங்கி நோக்கி அவர்கள் தம் மேற்கொண்டிருக்கும் பெருஞ்செயலை எண்ணி கரங்களை பற்றியபடி நகர்ந்தனர். பலங்கொண்ட காற்று மீடியை உதைத்தது. தீடன் அவளை பற்றி நிமிர் நிலைக்கு கொண்டு வந்தார். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு பூமி மனிதர்கள் பாதுகாத்த இஸ்வால்பார்ட் முகப்பு தோற்றம் அவர்களுக்கு தெரிந்தது. அதோ அங்கே என்று தீடன் காட்டினார். வியந்து போய் நின்றவர்கள் அதை நோக்கி ஓடினர். 300 மீட்டரில் அதன் கொதிக்கும் கடலின் அலைகள் புகைந்தபடி மோதின. தம் பயணம் வெற்றியின் அருகில் இருப்பதையிட்டு அவர்கள் துள்ளினர். உடல் மேல் செல்லவில்லை. தீடன் மேலே ஏறி மீடியை ஏற உதவி செய்தார். இருவரும் கரங்களை பற்றியபடி அதன் வாசலை அடைந்தபோது அதிர்ச்சி அங்கிருந்தது. இஸ்வால்பார்ட் தானிய வங்கியின் கதவுகள் ஏற்கனவே திறந்திருந்தன. நன்றி.